நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 1-7 வரையில் அடங்கிய 7 சபைகளிலும் முதலாவதாக சொல்லப்படுகின்ற எபேசு சபையின் தூதனுக்கு அப்போஸ்தலனாகிய யோவான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தூதனால் ஒப்புவிக்கப்பட்ட வெளிப்படுத்தப்பட்ட சபையினுடைய நிறை குறைகளை குறித்து எழுதுகிற கடிதமே இதுவாகும். இந்த 7 வசனங்களிலும் எபேசு சபையினுடைய நிறை குறைகளை குறித்து யோவான் அப்போஸ்தலன் எழுதுகிறார். இந்த எபேசு பட்டணம் குறித்து சில குறிப்புகளை இப்பொழுது நாம் அறிய இருக்கிறோம். எபேசு என்ற வார்த்தைக்கு விரும்பப்பட்ட, பிரியமான என்று பொருள். ரோம ஆட்சியின் போது மிகப்பெரிய துறைமுக பட்டணமாக இப்பட்டணம் விளங்கியது. இப்பட்டணத்திலிருந்து புறப்படும் 3 மாபெரும் சாலைகள் உலகின் கிழக்கு, வடக்கு, தெற்கு ஆகிய திசைகளை இணைத்தன. எபேசு பட்டணம் அக்காலங்களில் வாணிபத்தில் கோலோச்சி விளங்கியது. ஆசியாவின் மாயச்சந்தை என்றும் எபேசு அழைக்கப்பட்டது. இந்த எபேசு பட்டணத்திலே சில விஷயங்கள் முக்கியமானவைகளாக காணப்பட்டது. அதிலே பிரதானமானது தியானாளுடைய கோவிலாகும். எபேசுவில் இருந்த தியானாள் எனப்படும் காம தேவதையின் ஆலயம் உலக புகழ் பெற்றது. இக்கோவில் முதலாம் நூற்றாண்டின் உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. லத்தீன் மொழியில் தியானாள் என அழைக்கப்படும் இது கிரேக்க மொழியின் அர்த்தமி என்று அழைக்கப்படுகிறது. அர்த்தமி என்பது கிரேக்கர்களின் அழகிய வன தேவதை. எபேசுவின் தியானாள் அர்த்தமியை போல அழகான தேவதை அல்ல, இது வெறும் கருப்பு உருவம் கொண்ட ஒரு கல் அவ்வளவே. தங்கள் தேவதை வானத்திலிருந்து விழுந்தது என அவர்கள் உரிமை பாராட்டினார்கள் என்று அப்போஸ்தலர் 19:35 சொல்லப்பட்டுள்ளது. உண்மையில் அது பெண் உருவு போன்ற ஓர் எரிக்கல்லாக இருக்க வேண்டும் என்பது பலருடைய அபிப்பிராயம். இந்த தேவதையின் சொரூபங்களும் தாயத்துகளும் உலக மேன்மையை தருவதாக கருதப்பட்டது. எபேசிய எழுத்துக்கள் எனப்படும் தாயத்துக்கள் பெருமளவில் விற்கப்பட்டன. இக்கோவிலில் தேவதாசி முறையும் வழக்கத்தில் இருந்தது. ஒழுக்கக்கேடுகளும் மூட நம்பிக்கைகளும் அங்கு கோலோச்சி இருந்தன. உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று வாக்குரைத்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிய பவுலடியார் இப்பட்டணத்தின் இருள் நீக்கும் வெளிச்சமாய் கிபி 55ஆம் ஆண்டு சுடர்விடத் துவங்கினார்.
பவுலடியாரின் ஊழியம் இக்கோவிலுக்கும் அதை சார்ந்த மாயச் சந்தைக்கும் பெரும் அச்சுறுத்தலாகவே இருந்திருக்கிறது என்பதை அப்போஸ்தலர் 19:27 காணலாம். இரண்டாவது, இந்த எபேசு பட்டணத்தில் இருந்த எபேசுவின் நூலகம். எபேசுவில் மிகப்பெரிய நூலகம் ஒன்று இருந்தது. இதில் மாய தந்திரங்களை குறித்த ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் காணப்பட்டது என்று அப்போஸ்தலர் 19:19 வாசிக்கின்றோம். இங்கு ஏறத்தாழ 15,000க்கும் மேற்பட்ட புஸ்தக சுருள்கள் இருந்தது. ஆசியாவின் ஆளுநராகிய செல்சஸ் என்பவரின் கட்டுப்பாட்டுக்குள் இந்த நூலகம் இருந்தது. பின்னாளில் செல்சஸின் கல்லறை இந்நூலகத்தின் அடியில் வைக்கப்பட்டது. சுவிசேஷத்தின் ஒளி எபேசுவில் பிரகாசித்த போது மாயவித்தைக்காரராய் இருந்தவர்களில் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டரித்தார்கள் என்று அறிகிறோம் என்பதை அப்போஸ்தலர் 19:19 வாசிக்கின்றோம். மூன்றாவது, இது ஒரு வியாபார சந்தையாக இருந்தது இந்த எபேசு பட்டணம். எபேசுவில் 360 அடியில் சதுர வடிவிலான பிரசித்தி பெற்ற வியாபார சந்தை ஒன்று இருந்தது. இங்குதான் ஆக்கில்லாள் பிரிஸ்கில்லாள் ஆகியோரோடு இணைந்து பவுலடியார் கூடாரம் பண்ணுகிற தொழிலை செய்திருக்க வேண்டும். இச்சந்தைக்கு வருவோர் போவோருடன் பவுலடியார் சுவிசேஷத்தை அவசியம் பிரசங்கித்திருப்பார். நான்காவதாக, இந்த எபேசுவில இருந்த அரங்கச்சாலை. ஏறக்குறைய 25,000 பேர் அமரும் வகையில் பிரமாண்ட அரங்கச்சாலை ஒன்று எபேசுவின் மையத்தில் இருந்தது. ரோமர்களால் இது பராமரிக்கப்பட்டு வந்தது. மல்யுத்தங்களும் கலை நிகழ்ச்சிகளும் இங்கு நடத்தப்பட்டது. பவுலடியாரின் ஊழியம் தியானாளின் கோவிலுக்கும் மதம் சார்ந்த வாணிபத்திற்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய போது கலகக்காரர்கள் இந்த அரங்கச்சாலையில் தான் கூடி வந்தார்கள் என்று அப்போஸ்தலர் 19:29 வாசிக்கின்றோம். இந்த அரங்கசாலையில் எபேசியருடைய தியானாலே பெரியவள் என்று 2 மணி நேரம் அளவும் எல்லோரும் ஏகமாய் சத்தமிட்டு கொண்டிருந்தார்கள். இந்த எபேசுவில் நடந்த திருப்பணியை குறித்து பார்க்கும் பொழுது விக்கிரக ஆராதனையும் பாவமும் நிறைந்த இந்த புறஜாதி பட்டணத்தில் கிபி 55 அப்போஸ்தலனாகிய பவுல் முதல் சபையை ஸ்தாபித்தார். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் அவர் அங்கே ஊழியம் செய்ததை அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 18, 19 அதிகாரங்களில் அறிவிக்கின்றன. யோவான், தீமோத்தேயு, இயேசுவின் தாயாகிய மரியாள் முதலான பரிசுத்தவான்கள் சபையின் கண்காணிகளாக செயல்பட்டு வந்தார்கள். யோவானுடைய கல்லறை இந்த பட்டணத்தில் இன்றும் இருக்கிறது.
எபேசு பட்டணத்தில் உள்ள சபைக்கு பவுலடியார் எழுதிய நிருபம் வேத புத்தகத்தில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. பாவ இருளிலும் மூட நம்பிக்கைகளிலும் உழன்று கொண்டிருந்த எபேசு பட்டணத்தில் சுவிசேஷத்தின் ஒளி பிரகாசித்த போது பரிசுத்தர் கூட்டம் நடுவில் வாசம் செய்யும் கிறிஸ்து இயேசு சபையில் உலாவி வருவது தேவனுடைய கிருபையின் வெளிப்பாடு என்பதை வெளிப்படுத்தல் 2:1 நாம் வாசிக்கின்றோம். மரியாளும் யோவானும் தங்களுடைய வயோதிப காலத்திலே இந்த பட்டணத்திலே வாழ்ந்து வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. யோவான் இந்த பட்டணத்தில் இருந்த சபைக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கடந்து சென்று இயேசு நேசிக்கிறார், இயேசு அன்பு காட்டுகிறார் என்று சொல்லுவார் என்று பாரம்பரியங்கள் சொல்லப்படுகிறது. இந்த சபைக்குத்தான் அப்போஸ்தலனாகிய யோவான் இயேசு கிறிஸ்துவால் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு கடிதத்தை அனுப்புகிறார். அந்த வசனங்களை நாம் வாசிக்கும் போது வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போது 7 டாபிக்காக இந்த பகுதி பிரிக்கப்பட்டிருக்கிறது. 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது எபேசு சபைக்கு தேவன் தம்மை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லுகிறார். எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவி கொண்டிருக்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கையிலே சபையை ஏந்தி கொண்டிருக்கிறார். சபையே, உன்னை கர்த்தர் தம்முடைய கையிலே ஏந்தி கொண்டிருக்கிறார். உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறவர் மட்டுமல்ல, உன்னை பாதுகாக்கும்படியாய் பத்திரமாய் வைத்திருக்கும்படியாய் உன்னை தன்னுடைய கரங்களிலே ஏந்தி வைத்திருக்கவும் செய்திருக்கின்றார். அதே நேரத்துல உன் மத்தியிலே அவர் உலாவுகிற தேவனாகவும் இருக்கிறார். ஏதேனில் மட்டுமல்ல உலாவினவர், உன் மத்தியிலும் அவர் உலாவ வல்லவராய் இருக்கிறார். அந்நிய தெய்வங்களுக்கும் ஆடம்பரமான வாழ்வியல் முறைமைகளுக்கும் விபச்சார வேசித்தனத்துக்கும் பேறு போன உன் மத்தியிலே உருவான சபைகளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொன் குத்து விளக்கின் நடுவிலே உலாவுவது போல உலாவுகிறார் என்று தன்னை ஆண்டவர் அடையாளப்படுத்துகின்றார். இரண்டாவது, 2, 3 வசனங்களை வாசிக்கும் போது உன்னை பற்றி எனக்கு தெரியுமப்பான்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எபேசு சபையின் மக்களை குறித்து, அவங்களுடைய நடவடிக்கைகளை குறித்து, அவங்களுடைய காரியங்களை குறித்தெல்லாம் தெரியும் என்று சொல்லுகிறார். பாருங்க, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும், அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும், நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஆண்டவருக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள், தங்கள் விசுவாசத்தை காத்து கொள்வதற்காக எவ்வளவு போராடி இருக்கிறார்கள், தங்களுக்குள் உண்டான ரட்சிப்பு கரைப்பட்டு போகாதபடிக்கு எவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டிருக்கிறார்கள், நற்கிரியைகள் செய்து எளியவர்களுக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கிறார்கள் என்பதை எல்லாம் ஆண்டவர் தன்னுடைய அன்றாட டைரியில இந்த எபேசு சபையை குறித்து குறித்து வைத்திருக்கிறார். மூன்றாவது பார்க்கும் பொழுது, பல நிறைவான காரியங்கள் உங்ககிட்ட இருந்தாலும் எப்பா மன்னிக்க இயலாத ஒரு குறை உன்னிடம் இருக்குது என்று நான்காம் வசனத்துல சொல்லுகிறார். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. அது மட்டுமல்ல, ஆதியில நீ செய்த நற்கிரியைகளை இப்ப நீ செய்வதில்லை என்கிற ஒரு வருத்தமும் எனக்கு உண்டு. துவக்கத்துல நீ நல்லா இருந்த, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாயிருந்த, என் நெஞ்சத்துக்கு ஏற்றவனாயிருந்த, ஆனா இப்போ என்கிட்ட நீ வர்றதில்ல, என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படுகிறதில்ல, நான் சொல்லுகிறதை நீ கேட்கறதில்ல, என் மேல் நீ அன்பு காட்டுவதில்லை, உன்மேல் நான் காட்டுகிற உன்னுடைய அன்பை என்னிடத்துல நீ காண்பிப்பதில்லை, உன்னுடைய அந்த முதல் அன்பு குறைபட்டிருக்கிறது, உன்னுடைய கிரியைகளும் நற்கிரியைகளும் குறைவுபட்டிருக்கிறது, அது மிகவும் மோசமான நிலைமையில இருக்கு என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நான்காவதாக அவர் சொல்றாரு, உன் குறையை நிவர்த்தி செய்ய நீ மனம் திரும்ப வேண்டும் என்று ஐந்தாம் வசனத்துல சொல்லுகிறார். ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நீ எங்க விழுந்தேன்னு பாரு, போய் உட்கார்ந்து நல்லா ஜெபம் பண்ணு. எங்க உனக்கு தோல்வி வந்துச்சு நீ ஆண்டவரிடத்துல கேளு, ஆண்டவரிடத்துல கண்ணீர் விட்டு அழு, மனம் திரும்பி ஆண்டவரோட ஒப்புரவாகு, உன் குறைகளை எல்லாம் ஆண்டவரிடத்துல சொல்லு. நீ சொல்லி ஆண்டவரிடத்துல கேளு. ஆதி அன்புக்கும் வா, ஆதியில செய்த நற்கிரியைகளையும் செய்ய நீ முயற்சி பண்ணு என்று சொல்லுகிறார். ஐந்தாவதாக, நீ அப்படி மனம் திரும்பலைன்னா உனக்கு தண்டனை உண்டுன்னு சொல்றார். பாருங்க, அதே ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். இல்லாவிட்டால் நீ ஆதி அன்புக்கு திரும்பலைன்னா, ஆதியில செய்த கிரியைகளை செய்யாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வருவேன். நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன். ரொம்ப கடுமையான வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். எப்ப நீ மனம் திரும்பலைன்னா நான் சீக்கிரமா உங்ககிட்ட நீதி செலுத்த வருவேன், ஆக்கினை தீர்ப்பு செலுத்துவதற்கு வருவேன். உன் மத்தியில நான் ஏற்றி வைத்திருக்கிற என் விளக்கை உன் மத்தியிலிருந்து நீக்கி விடுவேன். பிறகு உனக்குள்ளே இருள் உண்டாயிருக்கும். நீ இருளிலே வாழ்ந்து இருளிலே மடிய வேண்டியதான் வரும். இப்பொழுது என்னிலிருந்து பிரகாசிக்கிற வெளிச்சம் உன்னில் மங்காதபடிக்கு நீ மனம் திரும்பு. இல்லைன்னா விளக்கு தண்டை நான் நீக்கிடுவேன். இருள் உன்னை வந்து மூடிக்கொள்ளும், அந்தகாரம் உன்னை வந்து மூடிக்கொள்ளும். ஆகவே நீ மனம் திரும்பு என்று சொல்லுகிறார். ஆறாவதாக உன்னிடம் வேறொரு குறைபாடும் இருக்கிறதுன்னு சொல்றார். என்ன குறைபாடு பாருங்க. இந்த ஆதி அன்பும் ஆதி கிரியைகளுக்கும் போறதுக்கு காரணம் தவறான தொடர்புகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தகாதவர்களோடு இணைந்து பிரயாணம் பண்ணுவது, தேவனுக்கு பிரியமில்லாதவர்களோடு சேர்ந்து பற்பல காரியங்களை செய்வது. அதுதான் வியாபார கேந்திரமாச்சே. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க ரட்சிக்கப்படாத பாவத்திலும் அக்கிரமத்திலும் இருக்கிறவர்களோட சேர்ந்து வியாபாரம் பண்ண போனாங்க. அது நிமித்தமா ஆண்டவர் அவர்கள் மேல கோபம் கொள்ள ஆரம்பிச்சார். ஏன் தெரியுமா? அவங்களுடைய ஐடியாலஜி எல்லாம் இவர்கள் கற்றுக்கொண்டு அதை சபையிலும் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த முயற்சித்தாங்க, தங்கள் வீடுகளிலும் நடைமுறைப்படுத்த முயற்சித்தாங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் சபைகளிலும் உருவாச்சு. அதனாலதான் சொல்றாரு ஆறாம் வசனத்துல, நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய். இது உன்னிடத்துல இருக்கு, நீ வெறுக்கிற உண்மைதான், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா நீ வெறுத்தாலும் அதை திரும்பவும் செய்யற, அந்த அவங்கள பின்பற்றுகிற, அவங்களோட சேர்ந்துதான் நடக்கிற, அவங்களுடைய ஐடியாலஜியை நீ கேட்கிற, அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்கிற. துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாதுன்னு சங்கீதம் 1:1 சொல்லி இருந்த பொழுதும் நீ அப்படி நடக்கிறன்னு சொல்றார். ஏழாவதாக இந்த சபைக்கு அவர் சொல்லுகிறது என்ன சொன்னா, சபையே, ஆவியானவர் உனக்கு சொல்வது என்ன தெரியுமா? நீ குறையை சரி செய்து தெய்வீக அன்பை பெற்று ஆதி நற்கிரியைகளுக்கு திரும்பி ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வாய் என்றால் உனக்கு ஒரு சிறப்பு வெகுமதி தருவேன் என்று ஏழாம் வசனத்துல சொல்லுகிறார். ஜெயம் பெற்று கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசுக்கி கொடுப்பேன். அதாவது உன்னை ஆதி ஏதேன் தோட்டத்துக்குள்ள கொண்டு போய் குடியேற்றுவேன். ஆதியில ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்கினார் அல்லவா, ஜீவ விருட்சத்தின் கனியை வைத்திருந்தார் அல்லவா, நன்றாக வாழக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்ததல்லவா, தேவ சாயல் நிரம்பிய ஒரு வாழ்க்கை கிடைத்ததல்லையா. வருத்தம், வேதனை, மரணம், துன்பம், கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்வு இருந்துச்சல்ல. அந்த நலமான வாழ்வுக்கு நேராக, அந்த அபரிமிதமான வாழ்வுக்கு நேராக உன்னை நான் நடத்திட்டு போவேன். ஜீவ விருட்சத்தின் கனியை உனக்கு புசிக்க கொடுப்பதற்கு உன்னை நான் அங்க அழைத்து கொண்டு போய் பரதீசுல உன்னை நான் குடியேற்றுவேன். உன்னை தேவனுடைய ராஜ்யத்துல குடியேற்றுவேன். உன்னை நன்றாக நான் கவனித்துக் கொள்வேன். மனம் திரும்புவாயா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளையில உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். எபேசு சபைக்கு தேவரீர் செய்த ஆண்டவரை சொன்ன ஆண்டவரை எல்லா காரியங்களையும் அப்போஸ்தலனாகிய யோவான் மூலமாக ஆண்டவரை எடுத்து காண்பிச்சு நிறை குறைகளை எல்லாம் சொல்லி அவர்களை மனம் திரும்ப வைக்கும்படியாய் நீங்கள் எடுத்த முயற்சிக்காய் ஸ்தோத்திரம். அதே மாதிரி எங்களிலும் இருக்கிற குறைபாடுகளை நாங்கள் உணர்ந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசி எங்களையும் ஆண்டவரின் நிறைவான வாழ்வுக்கு நேராய் நடத்தி அந்த வெற்றியுள்ள வாழ்வுக்கு நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.